2019ஆம் வருஷம் த லயன் கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது, ஹாலிவுட் படம். அந்த படத்தோட தொடர்ச்சியாக 2024இல் முபாசா தி லயன் கிங் அப்படின்ற படம் திரைக்கு வந்திருக்கு. இந்த படத்தோட கதையை பார்ப்போம். காட்டுப்பகுதியில் உள்ள எளிய சிங்கக்கூட்டத்தில் முபாசா என்ற சிங்கக்குட்டி பிறக்குது. அதோட அம்மாவும் அப்பாவும் தொடுவானத்துக்கு அந்த பக்கமாக மிலேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பசுமையான பகுதி இருக்குது. அது ஒரு சொர்க்க பூமி. அந்த இடத்துக்கு நாம் போய் செட்டில் ஆகிட்டா ரொம்ப நல்லாவே இருக்கும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி குட்டியை அழைச்சிட்டு போகுது. போகிற வழியில் காட்டுப்பகுதியில் ஏற்படுற காட்டாற்று வெள்ளத்தில் முபாசா குட்டி சிக்கி வெள்ளத்தோடு அடிச்சிட்டு போயிடுது. நீண்ட தொலைவுக்கு போய் தண்ணியில் தத்தளிச்சிட்டு இருக்க அதை அப்பகுதியில் இருக்கிற இன்னொரு சிங்க கூட்டத்தோட குட்டி முபாசாவை மீட்டு தன்னோட கூட்டத்துக்கு அழைச்சி செல்லுது. ஆனால் அந்த கூட்டத்தோட சிங்கத் தலைவன் வந்தேரிகளெல்லாம் இந்த கூட்டத்தில் சேர்க்க மாட்டோம், உடனே வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆனால் முபாசாவுக்கு அந்த கூட்டத்தில் இருக்கிற பெண் சிங்கம் ஆதரவு தெரிவிக்கிறதால நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதில் ஜெயிச்சாக்கா முபாசாவை இந்த கூட்டத்தில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்தலைவன் சொல்ல முபாசா அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சிடுது. தன்னோட கூட்டத்தில் முபாசாவை சேர்த்துக்க சம்மதிச்சாலும் நீ ஆம்பளை சிங்கங்களோட இருக்கக்கூடாது, பெண் சிங்கங்களோட தான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பிரித்து அனுப்புது. அதை ஏற்றுக்கிட்டு முபாசா அங்கேயே வளருது. அதுக்கு உற்ற நண்பனா அங்குள்ள டாக்கா என்ற சிங்கம் இருக்குது. ஒரு கட்டத்தில் வெள்ளை சிங்கங்கள் வந்து முபாசாவை தாக்க முபாசாவை கோபம் அடைஞ்சு வெள்ளை சிங்கத்தை கொன்னுடுது. இதை கேள்விப்பட்ட வெள்ளை சிங்க கூட்ட தலைவன், என்னோட மகனையை கொன்னுட்டியா, உங்கள் சிங்க இனத்தையே அழிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வெள்ளை சிங்க கூட்டத்தை அடைச்சிக்கிட்டு முபாசா இருக்கிற இடத்துக்கு வருது. இந்த சிங்கங்கிட்ட இருந்து முபாசாவும் டாக்காவும் தப்பிச்சு பனிமலை பகுதிக்கு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கும் இந்த சிங்க கூட்டம் அவங்கள துரத்திட்டு வருது. கிளைமேக்ஸில் முபாசா வெள்ளை சிங்க கூட்ட தலைவனோட மோத வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. இந்த மோதல் எந்த அளவுக்கு நீடிக்குது, இதில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான் முபாசா படத்தோட கதை. இதுக்கு மேலே என்ன கிளைமேக்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதை இந்த இடத்துல ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் முழுக்க முழுக்க மிருகங்கள் தான் நடிச்சிருக்கு. சிங்கம், யானை, குரங்கு, கீரி, பன்றி, ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை, பறவைகள் இதெல்லாம் நடிச்சிருக்கு. இது எல்லாமே கிராஃபிக்ஸில் செய்யப்பட்ட தத்ரூபமான மிருகங்களாக இருக்குது. சிங்க கூட்டங்களுக்கு இடையே நடக்கிற மோதல், அவங்க பேசிக்கிற பாஷை நிஜத்துக்கு ரொம்ப நெருக்கமாகவே படமாக்கப்பட்டிருக்கு. அதனால் ஒவ்வொரு சீனையும் ரசிக்க முடியுது. இந்த சீனை எடிட் பண்ணி தூக்கி போட்டாக்க யாரும் கவலைப்பட போகிறதில்ல அப்படின்ற அளவுக்கு எந்த சீனுமே இல்லை. ஏன்னா எல்லா சீனுமே ரசிக்கத்தக்க வகையில் படமாக்கப்பட்டிருக்கிறது தான் உண்மையிலே உண்மை. இந்த படத்தில் முபாசா தான் ஹீரோ. முபாசாவுக்கு ஒரு காதலி இருக்குது. அந்த காதலியை முபாசாவோட நண்பன் காதலிக்குது. இதுக்கிடையில் ஒருதலை காதல் குழப்பமும் இந்த சிங்க நட்புக்கு இடையில ஏற்படுது. இதெல்லாம் விரோதமாக மாறி ஒரு தமிழ் கமர்ஷியல் காதல் கதையாக இந்த கதையை அப்படியே உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவேளை ஏதாவது தனுஷ் படத்தை பார்த்துருப்பாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல.
அச்சு அசலாக அப்படியே தமிழ் பட கதை போல் முபாசா தி லயன் கிங் படத்தோட ஒன்லைன் இருக்குது. எது எப்படியா இருந்தாலும் இந்த படத்தில் நடிகர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. முழுக்க முழுக்க மிருகங்கள் தான், காட்டு பகுதி தான். இடையிடையில் குரங்கு, பன்றி, கீரி, பறவை போன்ற விலங்குகள்லாம் காமெடிக்கு பயன்பட்டுருக்கு. இந்த படத்தில் சிங்கத்துக்கும் பறவைக்கும் குரங்கு, பன்றி போன்றவற்றுக்கு நாசர், அர்ஜுன் தாஸ், அசோக் செல்வன், டிடிவி கணேஷ், சிங்கம் புலி ஆகிய நடிகர்கள் வந்து குரல் கொடுத்துருக்காங்க. படத்தோட மெயின் கதையை சிதைக்காம காமெடி வர வைக்கணும் அப்படின்றதுக்காக லோக்கல் லாங்குவேஜில் பேசி ஏதேதோ குழப்பியிருக்காங்க. இதெல்லாம் தான் அந்த படத்தோட ஒரிஜினாலிட்டியை சிதைச்சிருக்கு. மற்றபடி காட்சிகளை படமாக்கின விதம், மிலேலே என்ற சொர்க்க பூமியை காட்டுற சீனுங்க எல்லாமே கண்கொள்ளா காட்சியாக தான் படமாக்கியிருக்கு. முபாசா தி லயன் கிங் தமிழில் பார்த்தா கதையை புரிஞ்சுக்கலாம், இங்கிலீஷில் பார்த்தா ஒரிஜினாலிட்டியை புரிஞ்சுக்கலாம்.